ஹலோ மக்களே, குட் மார்னிங். நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட், மதியம் லஞ்ச், ஒரு சேலட், ஒரு குழம்பு, அவ்வளோதான். என்னென்னு பார்த்தாக்க, சிகப்பு அவல் சிகப்பு அவல் உப்புமா, அதில் ஸ்வீட் கார்ன், பீட்ரூட் அதெல்லாம் போட்டது. சேலடில் என்ன செய்யணுனாக்கா, ஸ்வீட் கார்ன், குக்கும்பர், பீட்ரூட், கபுளி சனா இதெல்லாம் போட்டு செய்கிறோம். குழம்பு வந்து உளுவல், கொள்ளுப்பருப்பு ரசம்னு சொல்லலாம். குழம்பு குழம்பு தான் வைக்கிறோம் நாங்கள். இப்போ குழம்பு செய்கிறோம். உளுவல் தெரியும், அது ஹவர்ஸ் கிரைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரைஸு, அவ்வளோதான். இதோட இது மதியம் வரைக்கும். ஈவினிங்க்கு என்னென்ற ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். நான் ஏதாவது செய்யலான்னு யோசனை பண்ணி அது என்ன செய்கிறேன்றது பார்த்து சொல்கிறேன். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க முதல் முறையாக பார்க்குறீங்கனாக்கா இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே, பாய். இன்றைக்கி ஃபஸ்ட்டு காலையில் பாலை சூடு பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு வேலை கிச்சனில். புதுசாக வாங்கின இன்றைக்கி பாலை சூடு பண்ண போகிறோம். நான் சாயந்தரம் வாங்கின ஈவினிங் வாங்கின பாலை அது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதில் இருக்கிற அந்த ஏடெல்லாம் எடுத்து அதில் சேமித்து வச்சு அதை நாங்கள் ஒரு நாள் நல்லா ஃபுல்லான பிறகு ஒரு நாள் நெய் வெண்ணெய் எடுத்துகிட்டு நெய் காய்ச்சுவோம். அந்த பா அந்த சாயந்தரம் வாங்கின பாலில் இப்போ காலையில் காஃபி, டீ என்ன வேணும் போடுவோம். நேற்று நைட்டு காபுலி சனா ஒரு அரை ஒரு கப்பு ஊற வச்சுட்டு இருந்தேன். அது நல்லா ஊறிடுச்சு. அதை குக்கரில் போட்டு கொஞ்சம் சால்ட் போட்டு நல்லா பாயில் பண்ணுறதுக்கு வைக்க போகிறேன். பாலுக்கு டீ போட்டாச்சு. டீ தூள் போட்டு கொதிக்க வைக்க போகிறோம். அந்த பக்கம் விசிலில் ஒரு ஒரு ப ஒரு பக்கம் ஸ்டவ்வில் குக்கர் வச்சாச்சு. அரிசி ஊற வச்சு வச்சுருக்கிறேன் ரைஸுக்கு. டீ ஆன பிறகு அந்த சைடில் அரிசி வச்சிருவேன், ரைஸுக்கு வச்சுட்டு போகிறோம் பாயில் பண்ணுறதுக்கு. ஓகே, டீ ஆச்சு. இதுக்கு நடுவில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக அவல், சிகப்பு அவல், அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் கொஞ்சோண்டு வெத வெதன்னு தண்ணியில் நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு வெத வெதன்னு தண்ணியில் போட்டு ஊற வச்சிடுறேன். இந்த தாளிக்கிறது, கட் பண்ணுறதெல்லாம் செய்கிறதுக்குள்ள அது ஊறிடும். இது வந்து இதுக்கு இப்போ உப்புமாவுக்கு தான். அந்த இப்போ கா உப்புமாவுக்காக பேன் வச்சாச்சு. அதில் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன், நெய் ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கிறேன். கடுகு, சீரகம் அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அது போட்ட பிறகு பொரிஞ்ச பிறகு அடுத்தது கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு போடுறேன். கடலப்பருப்பு கொஞ்சம் போடுறோம். கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் ப்ரௌன் ஆகும், நல்லா ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணிட்ட பிறகு பச்சை மிளகா, கருவேப்பிலை போட போகிறேன்.
பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது வெங்காயம், ஆனியன் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனு ஆனியன் போட்டுட்டு இந்த ஸ்வீட் கார்னும் இதுவும் வந்து கொஞ்சம் ஸ்டீம் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சையாக நல்லா தான் இருக்கும். பச்சையாகவே போட்டாக்க அதில் வெந்துடும், அந்த ஹீட்லேயே ஆகிடும். இருந்தாலும் கொஞ்சம் சாஃப்டாக வேணும் குழந்தைங்க சாப்பிட்றதுக்காகன்ட்டு கொஞ்சம் சுடு தண்ணியில் நல்லா பாயில் தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறமேல அதை ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துகிட்டு அதை இதில் தனித்தனியாக போடுறோம். போட்டு வதக்க போகிறோம். சாஃப்டாக தான் இருக்கும். இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அந்த ஆனியன் வந்து பச்சை வாசனை போகணும். இப்போ பீட்ரூட்டு, கொத்தமல்லி எல்லாம் ஒன்றா போட்டேன் கொஞ்சம். அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அதுக்கடுத்தது ஸ்வீ ஸ்வீட் கார்னையும் போட்டுடுறோம். ஸ்வீட் கார்னை போட்டு நல்லா கொஞ்சம் வதங்கின பிறகு அவலை போட்டு ச இதுக்கு முன்னால் சால்ட்டும் கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவு சால்ட்டு, உப்புமாவுக்கு தேவையான அளவு சால்ட் போட்டுருக்குறோம். ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா அதில் லெமனும் பிழிஞ்சு விட போகிறோம். அதனால் லெமன் பிழிஞ்சு விட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் பிழிஞ்சு விடலனாலும் பரவாயில்ல, ஆனால் பிழிஞ்சு விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சம் புளிப்பு தண்ணியும் இருக்கும், ஸ்வீட் கார்ன் ஸ்வீட்டாக இருக்கும், பீட்ரூட் ஸ்வீட்டாக இருக்கும், அவல் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நல்லா ப சூப்பராக இருக்கும் பார்க்கறது, சாப்பிட்றதுக்கு. எல்லாம் கலர்ஃபுல் டிஷ்ஷுங்க இது. நல்லா பார்க்குறதுக்கு நல்லா லுக்கிங்காக இருக்கும். அப்படியே டிஷ்ஷில் வச்சு எடுத்துகிட்டு போனாக்கா பிளேட்டில் ஒரு ஒரு பிளேட் சாப்பிட்டா ஃபில் ஆகிடும், வயிறு ஃபில் ஆகிடும். பிரேக்ஃபாஸ்ட், ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட், ஸ்நாக்ஸாக இருந்தாலும் சரி, பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஓகே, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபி. ஒரு அரை எலுமிச்சம்பழம் புளிதை விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். சால்ட் அதுக்கு தகுந்த போல் உப்புமாவுக்கு தேவையான அவலுக்கு இந்த வெஜிடபிள்ஸ்க்கு எல்லாத்துக்கும் சேர்த்து சால்ட்டு போட்டாச்சு. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது ஊற வச்சுருக்கிற அவலை ஏற்கனவே ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுட்டோம். சுடுதான் அந்த வெது வெதுப்பான நீரில் போட்டு வச்சுருக்கோம். சுடுதண்ணியில் அதை ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கிறேன். சிகப்பு அவல் எடுத்துருக்கிறேன். இதுலேயும் எல்லா அவலையும் செய்யலாம். இதில் ஒன்றும் வெஜிடபிள்ஸ் நீங்கள் பார்த்தா பீன்ஸ் கட் பண்ணி போடலாம், நல்லா மெலிசாக கேரட் போடலாம், பட்டாணி போடலாம், நிறைய ஃபுல் வெஜிடபிள்ஸ் போடலாம், ஒன்றும் ஹெல்த்தி. பார்க்கலாம். ஒரு முறை இதுலேயே நான்வெஜ் ஏதாவது சிக்கன் ஏதாவது போட்டு செய்ய முடியுமா அப்படின்னு பார்க்குறேன். அவல் ஆனால் அது ஹெவியாகிடும். ஆனால் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டால் ஹெல்த்தி, சிக்கனும் ஹெல்த்தி தான். இருந்தாலும் அது சப்புன்னு இருக்கும் கொஞ்சம். இல்லைன்னா அதை க தனியாக மேரினேட் பண்ணி அதை ஃப்ரை பண்ணி அதை கட் பண்ணி இதோட மிக்ஸ் பண்ணணும். அந்த போல் போட்டால் நல்லாயிருக்கும். பார்க்கலாம் நெக்ஸ்ட் அது ஏதாவது செஞ்சு ட்ரை பண்ணிவிட்டு அது உங்களுக்கு அந்த ரெசிபி ஒரு முறை உங்களுக்கு போடுறேன்.
அவ்வளோதான். இது ரொம்ப வறுக்கணும் சூடு பண்ணணும் அப்படின்றதுனால ஏற்கனவே எல்லாம் ஓகே டன் ஆன பிறகு எல்லாம் ஓரளவு குக்கிங் ஆனது. அவல்லாம் வந்து குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அது ஊற வச்சாவே சாஃப்ட் ஆகிடும். இது ஓகே ஆகிடுச்சுங்க, அவ்வளோதான். சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நான் டன் டன் டன். இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து சேலட் மிக்ஸ் பண்ணேன். சேலடுக்கு பாருங்கள், ஆனியன் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாயில் பண்ண சனா, காபுலி சனா, குக்கும்பர் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே ஸ்வீட் தான், பாயில் பண்ண ஸ்வீட் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கினேன். ஸ்வீட் கார்ன், பீட்ரூட், கொ கொத்தமல்லி தழை நல்லா பொடியாக கட் பண்ணி எல்லாம் வச்சுருக்கேன். இப்போ இது ஒன்றும் இல்லை, இதெல்லாம் அப்படியே வந்து தனித்தனியாக காட்டுறதுக்காக வச்சுருக்கேன். இதெல்லாம் அப்படியே மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இதில் கொஞ்சோண்டு சால்ட்டு, கொஞ்சோண்டு ஃப்ரை பண்ணி பொடி பண்ண ஜீரகத்தூள் அது கொஞ்சம் போட போகிறோம். அதுக்கு அடுத்தது லெமன் புழிஞ்சு விட போகிறோம். அவ்வளோதான். லெமன் புழிஞ்சு விட்டு சீரக பொடி போட்டு சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டாக்க முடிஞ்சது. இதில் வந்து தேங்காய் துருவி போடலாம், பீனட்ஸ் போடலாம். அதே மாதிரி அந்த உப்புமாவிலையும் தேங்காய் துருவி போட்டுக்கலாம், பீனட்ஸ் போடலாம். இன்னும் க்ரன்ச்சியாக வேணும் அப்படின்றவங்க முந்திரி ஃப்ரை பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஸ்வீட்டாக இன்னும் ரிச்சாக வேணுனாக்கா முந்திரி திராட்சைலாம் கூட போட்டுக்கலாம். அதில் உணர்ந்த திராட்சை அதெல்லாம். இதில் சால்ட்டு போட்டாச்சு. லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுட்டு சீரகத்தூள் ஃப்ரை பண்ணி வறுக்கணும். பச்சையாக வறுத்திங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது ஃப்ரை பண்ணி வறுத்தாக்கா நல்லா கம்மானமாக இருக்கும். சீரகம் நல்லது உடம்புக்கு, சீரகம்லாம் சாப்பிட்டாக்க நல்லா. இது இன்றைக்கி பாருங்கள், எல்லாம் ஹெல்த்தியான ரெசிபி தான் சொல்கிறேன். கண்டிப்பாக ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க, பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஏதாவது நான் செய்கிறேன், இதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் அதை திருத்திக்கிறேன். ஓகேங்களா? இல்லை இதில் வேறு ஏதாவது செய்யலாம், எப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம்னு ஏதாவது ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா கூட அதுவும் நல்லதாக நல்லாயிருக்கும் எனக்கு. எதுக்கும் எல்லாத்துக்கும் நான் ரெடி, செய்யறதுக்கு ரெடி. என்னுடைய ரெசிபிலாம் இப்படி பிடிச்சிருக்குதா? நான் என்னுடைய என் மனசுக்குள்ள என்னென்ன படுதோ அதெல்லாம் நினச்சி அப்படி செய்கிறேன். Okay done. இப்போ வந்து ஒரு உளுந்து உளுந்து இல்லைங்க, உளுவல் போட்டிருக்கேன்.
அடுத்தது குக்கரில் போடுறோம்.
உடச்ச உளுவல், கொள்ளு கொள்ளு பருப்பு உடச்சது. அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கல் இல்லாமல் எல்லாம் பொறிக்கிறது பார்த்துட்டு அதில் குக்கரில் போட்டு ரெண்டு தக்காளி பழம், பூண்டு ஒரு பத்து இருபது பூ பத்து பூண்டு பூ பூண்டு போடுறோம். இதை வந்து முதல்ல நல்லா கழுவி சுத்தம் பண்ணிடுறோம். இதிலே வெங்காயம் போட்டுக்கிறோம், கட் பண்ணி வச்சுக்கிறோம். ஒரு பாதி வெங்காயம் போட்டால் போதும். தக்காளி, உலர்ந்த மிளகா ஒரு நாலஞ்சு போடுறோம். புளி கொஞ்சோண்டு போட போகிறோம். அவ்வளோதான். இதை வந்து கொஞ்சோண்டு தண்ணி வச்சு ஒரு நான் அஞ்சாறு நாலஞ்சு சிட்டி நாலஞ்சு விசில் வர மாதிரி வச்சுக்கோங்க. நாலஞ்சு விசில் வந்த பிறகு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, குக்கரில் வேக வச்ச பிறகு நல்லா வேக வச்சு மூணு நாலு சிட்டி வந்த பிறகு, விசில் வந்த பிறகு இந்த மாதிரி இது போல் இருக்குது. இதை வந்து நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறின பிறகு இதை வந்து மிக்சியில் போட்டு அரைக்கிறது தான். மிக்சியில் போட்டு அரைச்சாக்கா அரைச்ச பிறகு இந்த ஸ்டேஜில் இருக்கும். இது ஒன்றும் இல்லை, இதை அரைச்சி வடகம் போட்டு தாளித்து தான் போட போகிறோம். எண்ணெய் ஊற்றுறோம். அது எண்ணெய் சூடான பிறகு வடகம் வடகம் பெருங்காயம் போடுறோம், வடகம் போடுறோம். வடகம் இல்லைன்றவங்க அந்த கடுகு, சீரகம், பெருங்காயம் போட்டாச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட போகிறோம். வடகம் இல்லைனாக்கா, வடகம் எல்லார் வீட்லேயும் இருக்கும் பெரும்பாலும். கருவேப்பிலை போட்டு தாளித்து அந்த குழம்புலேயே ஊற்றிட்டு எந்த பாத்திரத்தில் நம்ம சர்வ் பண்ணுறோமோ அந்த இடத்துல ஊற்றிட வேண்டியதுதான். அந்த தண்ணியை வேக வச்ச தண்ணியை இதில் ஊற்றி ஊற்றுங்க. அப்போ தான் ஹெல்த்தியான தண்ணி, அதெல்லாம் சூப் மாதிரி சூப்பர் டிஷ் நல்லாயிருக்கும். இப்போ பாயில்டு ஸ்டீம் ரைஸ்க்கு இது செஞ்சிங்கன்னா இதை இது பாருங்கள், ரசம் மாதிரியும் இல்லை.